அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 66 பாடங்கள் முடிந்து இன்று 67வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி உங்களால் முடிந்த நன்கொடைகளை கொடுக்க விரும்புவோர் இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில், இந்த மார்க்க சேவையில் உங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஃபஅல தஅஜ்ஜுபி, தஅஜ்ஜுபுடைய இரண்டு ஃபஅலின் பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை அதோடைய பாடங்கள், உதாரணங்கள், அதோடைய ஆய்வு, அதோடைய காய்தாக்கள் எல்லாம் முடித்து அதனுடைய தம்ரீன்களை, பயிற்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இரண்டு பயிற்சிகளை நாம் முடித்து விட்டோம். வாருங்கள், மூன்றாவது பயிற்சியை இன்று நாம் பார்ப்போம். இப்ப மூன்றாவது பயிற்சி என்ன சொல்றாங்கன்னா, தஅஜ்ஜப் மின் பாதி சிஃபாத்தி மாயதி, பின்வரும் ஒன்றிலிருந்து சில தன்மைகளில் இருந்து, பின்வரும் ஒன்றின் சில தன்மைகளில் இருந்து தஅஜ்ஜுப் என்ன, தஅஜ்ஜப் நீ ஆச்சரியப்படு. பின்வரும் ஒன்றின் தன்மைகளிலிருந்து சில தன்மைகளிலிருந்து நீ என்ன செய், ஆச்சரியப்படு. சில தன்மைகளிலிருந்து என்ன செய்ய சொல்றாங்க, ஆச்சரியப்பட சொல்றாங்க. சிலர் இங்க கொடுத்திருக்காங்களே, அது என்னென்னு பாருங்க. அல் பஹருனா கடல், அல் ஹதீகத்துனா தோட்டம், அல் நம்லத்துனா எறும்பு, அல் அசதுனா சிங்கம், அல் காஹிரானா இது ஒரு கெய்ரோ, ஒரு ஊரை குறிக்கும். சரியா? அப்ப இதோட அர்த்தம் இதுல சில தன்மைகள், இதற்குரிய தன்மைகள். கடலுக்கு நிறைய தன்மை இருக்கு. ரொம்ப பெருசா இருக்குது, எவ்வளவு பெருசா இருக்குது அப்படின்னு, எவ்வளவு உப்பா இருக்குது, ஏதோ ஒரு தன்மையை வச்சு ஆச்சரியப்படுன்றான். அதிகமா தோட்டம் எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு வாசமா இருக்கு, அப்படி ஏதோ ஒரு தன்மையை வச்சு என்ன செய்யணுமா, அதான் சொல்றாங்க, பின்வரும் தன்மைகள் ஒன்றின் சில தன்மைகளில் இருந்து என்ன செய்யும், பின்வரும் ஒன்றின் சில தன்மைகளிலிருந்து ஆச்சரியப்படுன்றாங்க. ஏதோ ஒரு தன்மையை வச்சு நம்ம ஆச்சரியப்பட்டா போதும். சரியா? இங்க பாருங்க, ஏதோ ஒரு தன்மையை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம், அதில் இருந்து நாம் ஆச்சரியம் அடைய போகிறோம். அந்த ஆச்சரியமான வசனம் நம்ம கொண்டு வர போறோம். சரியா? மூன்றாவது தம்ரீன் பாருங்க. மா அஷத்த ஹைஜானல் பஹ்ரி, மா அஷத்த ஹைஜானல் பஹ்ரி, கடலின் சீற்றம் எவ்வளவு கடுமையானதாக இருக்கிறது. ஓகேவா? அடுத்து பாருங்க, மா அந்தாரல் ஹதீகத, தோட்டம் எவ்வளவு பசுமையானதாக இருக்கிறது. அடுத்து மா அன்ஷதன் நம்லத, எறும்பு எவ்வளவு சுறுசுறுப்பானதாக இருக்கிறது. மா அக்குவல் அசத, சிங்கம் எவ்வளவு வலிமையானதாக இருக்கிறது. மா அஅதமல் காஹிரத, கெய்ரோ என்ற அந்த நகரம் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது. இப்ப எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தன்மையை வச்சு நம்ம என்ன செஞ்சிட்டோம், தஅஜ்ஜுபாக்கியிருக்கோம். சரியா?
அடுத்து பாருங்க, அடுத்து நாலாவது தம்ரீன் இப்பொழுது பார்க்க போகிறோம். அதுக்கு சில உதாரணங்களோடய நம்மளுக்கு விளக்குறாங்க. நாலாவது தம்ரீன் பாருங்க, தம்ரீனுன் ஃபில் ஏராபி, ஏராபிலே உள்ள பயிற்சி. இப்ப தஜ்ஜுபுக்கு எப்படி ஏராபு எழுதணுன்றதான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிருவாங்க, உதாரணம் கொடுத்துருவாங்க. அந்த உதாரணம் வச்சுட்டு சில நம்மளுக்கு சில பயிற்சியும் கொடுப்பார்கள். இப்ப அவங்களே நமூதஜுன் உதாரணம் ஒன்று, முதலாவது உதாரணம் மா அவுச அல் அமல. அப்ப மா அவுச அல் அமல, இப்ப குறிக்கோள் எவ்வளவு விசாலமாக இருக்கிறது, எவ்வளவு விசாலமான குறிக்கோள் வச்சிருக்க அப்படின்னு சொன்னா இது என்னது, மா அவுச அல் அமல். இப்ப குறிக்கோள் எவ்வளவு விசாலமா வச்சிருக்க. அப்ப இதற்கு எப்படி தாரீஃப் யாரா எழுதணும்னு பாருங்க. மா வந்து இந்த மாதிரி இருக்குல்ல, நக்கீரத்துன் தாமத்துன் பி மானா ஷெய்இன், ஷெய் என்ற ஒரு அர்த்தத்தை கொண்டுள்ள பரிபூர்ணமான நக்கீராவாகும். பரிபூர்ணமான நக்கீரானா இதுக்கு பரிபூர்ணமான நக்கீரா எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம், அதான் ஷெய்ன்றாங்க. ஷெய்ன்ற அர்த்தம் இந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். இப்ப ரஜுலுன்றது நக்கீரா தான், ஆனா அது பரிபூர்ணமா இல்லை. ஏன்னா அது பெண்ணை எடுத்துக்காது, பேப்பரை எடுத்துக்காது. மத்த நக்கீராவாக இருந்தாலும் மனித இனத்திற்குள் இருக்கிறவங்க யாரை வேணா எடுத்துக்குமே தவிர பொதுவா எல்லாரும் எடுத்துக்காது. ஆனா இந்த நக்கீரா என்பது தாமத்துன் எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். பெண்ணு, பேப்பரு, ஆணு, இப்ப எல்லாரும் எடுத்துக்கிறோம். ஒரு விஷயம் ஷெய்உன் என்ற அர்த்தத்தை கொண்டுள்ள பரிபூர்ணமான நக்கீராவாகும். முபத்ததாகும். அப்ப முக்கிரா தாம நமக்கு விளக்கம் சொல்லியாச்சு, இது முபத்ததாவாக இருக்கிறது. மான்றது முபத்ததாவா. மபுனியத்து நல்ல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியாகும். ஏன் அலிஃப் வந்திருக்கு, அலிஃப் வந்தாவே சுக்குன் தான். அப்ப இதனுடைய அரப் மாறாது. அதோடைய கடைசியில் ஆமில் வருவதை கொண்டு எந்த ஆமில் மாறினாலும் இதோடைய அரப் மாறாது. ஃபி மஹல்லி ரஃபாய், ரஃபாவுடைய இடத்திலே சுக்குனின் மீது மபுனியாகும், முபத்ததாவாக இருக்கிறது. இதுதான் மாவுடைய என்னது ஏராப். இந்த தஅஜ்ஜுபுடைய ஃபேல் எங்க வந்தாலும் மாவுக்கு இதுதான் ஏராப். சரியா? அடுத்து பாருங்க, அவுசான் வந்துச்சா? இப்ப அவுசான்றது ஃபேலு மாலின், ஃபேலுன் மாலின், மாதியான ஃபேல் ஆகும். வல் ஃபாயிலு, இன்னும் ஃபாயில் ஆகிறது முஸ்தத்திருன், மறைந்திருக்கிறது. இப்ப இதோடைய ஃபாயில் எங்கன்னு கேட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கு. சரியா? உஜூபன் அவசியமான முறையில் மறைந்ததாக இருக்கிறது. தக்தீருஹு அதனுடைய உள்ரங்கமாகிறது. அதாவது அதனுடைய ஃபாயில் உள்ரங்கத்துல எப்படி இருக்குன்னா ஹுவ, ஹுவாவாக இருக்கும். அப்ப உள்ள ஃபாயில் இருக்குது, அது தக்தீர் எப்படி இருக்கும், ஹுவன் உள்ளக்குள்ள இருக்கும். யஊது அலா மா, மாவின் மீது மீளும். எது? அந்த ஃபாயில் என்பது மாவின் மீது மீளும். இப்ப இந்த ஃபாயில், இந்த ஹுவன்ற அந்த லமீர் இருக்குல்ல, அந்த லமீர் என்பது அந்த ஹுவ, அந்த லமீர் எதன் பக்கம் மீளும், முன்னாடி போயிருக்கு, அந்த மாவை பார்த்து மீளும். அடுத்து பாருங்க, அது அமலுன்னு சொல்ல, அது மஃபூலுன் பிஹி, மஃபூல் பிஹி ஆகும். மன்சூபுன் பில் ஃபத்ஹத்தி, ஃபத்ஹாவை கொண்டு நசபு செய்யப்பட்டது. அமல அப்படின்னு என்ன செஞ்சோம், ஃபத்ஹ தானே செஞ்சோம்.
இப்ப ஃபத்தஹ் செய்யப்பட்டதாகும். வல் ஜும்லத்து மினல் ஃபஅலி, இன்னும் அந்த ஃபஅலிலிருந்து உள்ள அந்த வாசகமாகிறது. வல் ஃபாயிலி, ஃபஅலிலிருந்தும் இன்னும் அந்த ஃபாயிலில் இருந்தும். இப்ப அவுசஅ அமல, இந்த ரெண்டும் சேர்த்து ஃபஅலும் ஃபாயிலில் இருந்தும் உண்டான அந்த வாசகமாகிறது. ஹபரும் மா, மாவுடைய ஹபராகும். இப்ப முன்னாடி முபத்ததான் படிச்சோம்ல, அதை இப்ப அவுசஅ அமல சேர்த்து இந்த வாசகம் முழுவதும் சேர்த்து அந்த மாவுக்கு அந்த மா என்ற முபத்ததாவிற்கு ஹபராகும். அவ்வளவுதான், ரொம்ப ஈஸியானது. அப்ப மா முபத்ததா, அவுசான்றது ஃபேலு, லமீர் ஃபாயிலு, அமலன்றது என்னது? மஃஊல் பிஹி. சரி, அவ்வளவுதான். அதான் இங்க விளக்கியிருக்காங்க. அடுத்ததுக்கும் பாருங்க, இது முதல் ஒரு வசனுக்கு சொல்லிட்டாங்க. இன்னொன்னு வசனுக்கு அதுக்கு எப்படி தர்க்கீப் வரும் பாருங்க. ரெண்டாவது அக்பிஹ் பில் புஹ்லி. அப்ப அக்பிஹ் பில் புஹ்லின்னு வந்துச்சுல, எவ்வளவு மோசமான கஞ்சித்தனம். இதுக்கு என்ன அர்த்தம்? கஞ்சித்தனம் எவ்வளவு மோசமானதாக இருக்கிறது. சரியா? அக்பிஹ் என்பது ஃபஅலுன் மாதின் அலா சூரத்தில் அம்ரி, அம்ருடைய உருவத்தில் மீது இருக்கக்கூடிய மாலியான ஃபேல் ஆகும். மாலியான ஃபேல் தான். ஆனா பார்க்கும்போது எப்படி தெரியும்? அக்பிஹ் அம்ருடைய சூரத்துல இருக்கா? இப்ப அம்ருடைய தோற்றத்தின் மீது உள்ள மாலியான ஃபேல் தான். மபுனியுன் அலா ஃபதஹின், ஃபதஹின் மீது மபுனியாகும். என்னது ஃபதஹ் இல்லைன்னு கேட்க இல்ல, சுக்குன் தானே இருக்கு. அதனாலதான் சொல்றாங்க அலா ஃபதஹின் முகத்தரின், உள்ளுக்குள்ளே தக்தீர் ஆக்கப்பட்ட, அதாவது உள்ளுக்குள் அமைக்கப்பட்ட, வெளிப்படையாக இருக்காது, உள்ளுக்குள்ள ஃபதஹ் இருக்கும். சரியா? இப்ப முகத்தரன், முகத்தரின், முகத்தரான ஃபதஹின் மீது மபுனியாகும். அப்ப வெளியில இருக்காது, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபதஹின் மீது மபுனியாகும். லிமஜீஇஹி அலா ஹாதிஹி சூரதி, இந்த தோற்றத்தின் மீது அந்த ஃபேல் வருவதின் காரணமாக உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட அந்த ஃபதஹின் மீது மபுனியாகும். அப்ப அம்ருடைய தோற்றத்துல வர்றதுனால உள்ளுக்குள்ள போயிருச்சு, வெளியே வரல. சரியா? மாலியனுமே ஃபதஹ் தானே, பனசர அது ஃபதஹ் மீது தான் மபுனி. இப்ப சூரத்து மாறினாலும் அதுக்குள்ளே அர்த்தம் மாலியா தான் வைக்கிறோம். சரியா? அதனாலதான் அந்த மாலியில அது ஃபதஹின் மீது மபுனியாக இருக்கிறது, அது உள்ளுக்குள்ளேயே இருக்குது. சரியா? அப்ப பில் புகலி என்பது அல் பா, பா என்பது ஹர்ஃபு ஜர்ரின் ஜாயிதுன், ஜர்ருடைய ஹர்ஃபாகும், ஜாயிதுன் அதிகப்படியாகும், அதுக்கு பாக்கு அர்த்தம் வைக்கக்கூடாது. சரியா? வல் புகுல் என்பது ஃபாயிலுன், ஃபாயில் ஆகும். ஜாயிதான்ட்டாங்களே, இப்ப இதுக்கு என்ன செய்யக்கூடாது? அர்த்தம் வைக்காம இந்த அக்பி இருக்குல்ல, இந்த மாதிக்கு இந்த புகுலுன்றது ஃபாயில். மர்ஃபூஅன் பி லம்மத்தின் முகத்தரத்தின், உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட அந்த லம்மத்தை கொண்டு ரஃபா செய்யப்பட்டதாக இருக்கிறது. அப்ப அந்த லம்மத்தை கொண்டு ரஃபா செய்யப்பட்டது. பில் புகுலின் தான் படிக்கணும். ஏன்னா பா வந்துட்டனால மஜ்ரூர், அதை என்ன செஞ்சிட்டோம்? ஜர்ரு கொடுத்துருக்கோம். ஆனா பா ஜாயிதா தானே அசல்ல. இந்த அக்கபிக்கு இது என்னது? புகுலுன்றது ஃபாயில். அதனால ஃபாயிலுக்கு என்ன யாரா வரும்? லம்மத்து. இங்க பா வந்துட்டனால கசூர் கொடுக்குறோம். அதோடைய அசல் இடம் என்னது? ஃபாயில். அதனால இது லம்மு தான் அசல். அந்த லம்மு உள்ளுக்குள்ள இருக்குது. அதான் சொல்றாங்க உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட அந்த லம்மத்தை கொண்டு ரஃபா செய்யப்பட்டிருக்கு. அப்ப பில் புஹ்லின் வெளியே படிச்சாலும் இந்த உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும்? புஹ்லு அப்படின்னு தான் இருக்கும். இங்க பா வந்துட்டாலும் பில் புஹ்லின் படிக்கிறோம். சரியா? முனிஅத் லுஹூருஹா, அது வெளிப்படுவது, அந்த லம்மத்து வெளிப்படுவது தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த லம்மத்து எப்பவுமே வெளியே வரக்கூடாது. பா ஜாயிதா தான் வரணும். அதுக்கப்புறம் புகுலுன்றது மஜ்ரூரா தான் வரணும். அந்த லம்மத்து எப்பவுமே உள்ளுக்குள்ளதான் இருக்கணும். அது தடுக்கப்பட்டிருக்கு. அது வெளியே கொண்டு வர்றது தடுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? மனஅத்து லுஹூரஹா, அது வெளியாகுவதை தடுக்கிறது. கஸ்ரத்து ஹர்ஃபில் ஜர்ரி ஜாயிதி, அதிகப்படியான அந்த ஜர்ருடைய ஹர்ஃப் ஆகிறது, ஜர்ருடைய ஹர்ஃபான அந்த அதிகப்படியாக இருக்கக்கூடியதின் கஸ்ராவாகிறது அந்த லம்மத் வெளியாகுவதை தடுக்கின்றது. அப்ப அந்த புஃபுலுன்ற அந்த லம்மத்து வெளியாகுவதை தடுப்பது எது? இந்த பா தான். இந்த பா வந்துட்டாங்கன்னா வேற வழி இல்லாம கசர், இதுக்கு என்ன செய்யறோம்? கசர் கொடுக்கணும். மஜ்ரூர் ஆயிடுச்சுல, அதுதான் தடுக்குது. இந்த ஜாயிதா தான் என்ன செய்யுது? லம்மத்து வெளியே வராம தடுக்கிறது. சரியா? இப்ப ரெண்டு உதாரணம் சொல்லிட்டாங்க. இப்ப நம்மளுக்கு ஏராபுடைய என்ன செய்ய போறாங்க? இது தர போறாங்க பயிற்சி. அரிபில் ஜுமலல் ஆத்தியத்தை, பின்வரக்கூடிய வாசகங்களை ஏராப் கொடு. இப்ப 4 வாசகங்கள் கொடுத்திருக்காங்க. 4க்கும் நம்ம என்ன செய்யணும்? ஏராப் கொடுக்கணும். அப்ப அதுக்கு அர்த்தம் பாருங்க. முதலாவது மா அஸ்ஹல் அஸ்ஹார, பூக்கள் எவ்வளவு செழிப்பானதாக இருக்கிறது. 2 மா அக்ஸர இஸ்திஃபாதத்தல் முன்தபிஹி, அப்ப கவனம் உள்ளவர் அடையும் பயன் எவ்வளவு அதிகமாக இருக்கிறது. இப்ப கவனமாக இருக்கக்கூடியவர்களின் அடையும் பயன் எவ்வளவு அதிகமாக இருக்கிறது. அஅதிப் பிமா இன் நைலி, நைல் நதியின் நீர் எவ்வளவு சுவையானதாக இருக்கிறது. மா அஷத்த அன் யஸ்பிர் அல் ஜமலு, ஒட்டகம் எவ்வளவு பொறுமை, அவன் ஒட்டகம் பொறுமையாக இருப்பது எவ்வளவு கடுமையானது இருக்கிறது. அதாவது என்ன சொல்லணும்? ஒட்டகம் எவ்வளவு பொறுமையானதாக இருக்கிறதுன்னு சொல்லணும். இங்க என்ன செஞ்சிருக்காங்க? அஷத்தன் கொண்டு வந்து பின்னாடி யஸ்பீரன் கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இப்போ ஒட்டகம் பொறுமையாக இருக்கிறதே, இவ்வளவு பொறுமையாக இருக்கிறதே அப்படின்னு அர்த்தம் வைக்கணும், ஆச்சரியமா. சரியா? இப்ப இதுக்கு யாரா பார்ப்போமா? வாருங்கள், அதோடைய ஏராவை இப்பொழுது நாம் காண்போம். இப்ப நாலாவது தம்ரீன் தானே? இப்ப நாலாவது தம்ரீன் பாருங்க. மா தஅஜுபியத்துன், இது தஅஜுபியத்துன் நக்கீரத்துன் தாமத்துன், தஅஜுபத்திற்காக வந்திருக்கு. மா நஃபியோ அப்படிலாம் இல்லை, அதே போல மௌசூலாகவும் வரல. இந்த மா என்னம்மா? தஅஜுபியத்திற்குரிய மா, தஅஜுபுடைய வசனுக்காக வந்தம்மா. நக்கீரத்துன் தாமத்துன், நக்கீரா தாமா, நக்கீரா ஷைன்ற அர்த்தம் தானே கொடுக்கும். பிமானா ஷைஇன் அதீமின், ஒரு பெரிய விஷயம் என்ற அர்த்தத்தை கொண்டுள்ள பரிபூர்ணமான நக்கீரா. பரிபூர்ணமான நக்கீரா என்னவென்று நம்ம முன்னாடியே விளக்கிட்டோம். மபனியத்துன் அல சுகூனி, சுகூனின் மீது மபுனியாகும். அலிஃப் வந்துட்டாவே சுக்கூன் தானே. ஃபி மஹல்லி ரஃபஇன் முபத்ததஇன், ரஃபாவுடைய இடமான முபத்ததாவிலே இருக்கக்கூடிய சுகூனின் மீது மபுனியாகும். சுக்கூனின் மீது மபுனி, ரஃபாவுடைய இடமான முபத்ததாவிலே அது இருக்குது. சரியா? அடுத்து பாருங்க, அஸ்ஹா ஃபஅலுன் மாதின், மேல நம்ம யாராவது உதாரணம் சொன்னாங்களே, இங்க அதே போல நம்ம சொன்னா போதும். சரியா? அப்ப அஸ்ஹான்றது ஃபஅலுன் மாதின், மாதியான ஃபஅலு. வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன், அவசியமான முறையில் முஸ்தத்திரான லமீராக இருக்கிறது. அப்போ மறைந்திருக்கக்கூடிய உள்ளது. அது என்ன மறைந்திருக்க? தக்தீருஹு, அதனுடைய உள்ரங்கம், அந்த லமீருடைய உள்ரங்கம் ஆகிறது ஹுவ, ஹுவாவாக இருக்கும். யஊது, அந்த லமீர் மீளும், அலாமா, மாவின் மீது மீளும். இதுக்கு முன்னாடி மா போச்சுல, அந்த லமீர் எதை பார்த்து மீட்டணும்? மாவை பார்த்து மீட்டணும். அல் அஸ்ஹாரன்னு வந்துச்சுல, மஃபூலுன் பிஹி, இது மஃபூல் பிஹியாக இருக்கிறது. மேல பார்த்தோம் எப்படி இந்த மான்றது நக்கிரான் தான் பார்த்தோம். அஸ்ஹான்றது ஃபேலு லமீர் ஃபாயிலாக இருக்கும். அஸ்ஹார்ன்றது மஃபூல். மேலே நம்ம உதாரணத்துல அப்படிதானே பார்த்தோம். இப்ப இது மஃபூல் பிஹி மன்சூபுன், நசப் செய்யப்பட்டிருக்கு. அலாமத்து நஸ்பிஹி அல் ஃபத்ஹத்து ஸாஹிரா, அதனுடைய நசபுடைய அடையாளமாகிறது வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். இங்கே வெளிப்படையான ஃபத்ஹா வர்றது அதோடைய அடையாளம். வல் ஜும்லத்து மினல் ஃபஅலி வல் ஃபாயிலி, அந்த ஃபஅலில் இருந்தும் ஃபாயிலில் இருந்தும் உண்டான அந்த வாசகம் என்பது ஃபி மஹல்லி ரஃபஇன் ஹபரில் முபத்ததஇ மா, மா என்ற முபத்ததாவின் ஹபரான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது அந்த வாசகம். இந்த மொத்த வாசகம் அஸ்ஹல் அஸ்ஹாரன்னு இருக்குல்ல, இந்த மொத்த வாசகமும் என்னது? மா என்ற முபத்ததாவிற்கு ஹபராக இருக்கக்கூடிய ரஃபாவுடைய இடத்துல இருக்குது. சரியா? இப்ப முதலுக்கு சொல்லியாச்சு. இப்ப ரெண்டாவது பார்ப்போமா? இப்ப ரெண்டாவது பாருங்க, அதே மாதிரி கொண்டு வந்தா போதும். மா என்பது தஅஜுபியத்துன், தஅஜுபியத்தை சார்ந்தது. நக்கிரத்தும் தாமத்துன், பரிபூர்ணமான நக்கிராவாகும். பிமானா ஷைஇன் அதீமின், மகத்தான விஷயம், மிகப்பெரிய விஷயம் என்று காட்டக்கூடிய அந்த அர்த்தத்தை கொண்டுள்ளது. மப்னியத்துன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மப்னியாகும். ஏன்னா அலிஃப் வந்திருக்கு. ஃபி மஹல்லி ரஃபஇன் முபத்ததஇன், முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கூனின் மீது மப்னியாகும். இப்ப இது முபத்ததா. அப்ப முபத்ததாக்கு என்ன வரணும்? ரஃபா தான் வரணும். அதான் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து அக்ஸரன்னு வந்துச்சுல, ஃபஅலுன் மாதின், மாதியான ஃபஅல் ஆகும். வல் ஃபாயிலு, இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்திருக்கும் லமீர் ஆகும். இப்ப இது ஃபஅல் தானே, இதுக்கு முன்னுக்குள்ள என்ன இருக்கும்? லமீர் மறைஞ்சிருக்கும். முன்னாடியே பார்த்தோம். தக்தீர், அதனுடைய தக்தீர் ஆகிறது, அந்த லமீருடைய தக்தீர் உள்ரங்கமாகிறது ஹுவாவாக இருக்கும். இப்ப லமீர் உள்ளுக்குள்ள எப்படி இருக்குது? ஹுவான்னு இருக்கு. அந்த யஊது அது மீளும், அந்த லமீர் மீளும். அலா மா, மாவின் மீது மீளும். இதுக்கு முன்னாடி மா போச்சுல, இந்த லமீர் எதை பார்த்து மீட்டணும்? மாவை பார்த்து மீட்டணும். அடுத்து பாருங்க, இஸ்திஃபாதத்துன் என்ற வார்த்தை வந்துச்சு. இஸ்திஃபாதத்தல் அப்படின்னு வந்துச்சுல, அந்த இஸ்திஃபாதத்தை தான் இப்ப விளக்குறாங்க. மஃபூல் பிஹி, இது என்னது? மஃபூல் தான். இப்ப ஃபேல் லமீர் ஃபாயில் போச்சுன்னா அடுத்து மஃபூல் தான். மன்சூப் நசபு செய்யப்பட்டிருக்கு. மஃபூலுக்கு என்ன சட்டம்? நசப் தானே செய்யணும்.
இப்ப மன்சூப் செய்யப்பட்டிருக்கிறது. வ அலாமத்து நஸ்பிஹி, அதனுடைய நசபுடைய அடையாளமாகிறது. சரியா? இப்ப நசபு செய்யப்பட்டிருக்குன்னாங்களே, அந்த நசபு செய்யப்பட்ட வார்த்தை இன் நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து தாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். இஸ்திஃபாதத்தான் தான் படிச்சோம், அந்த ஃபத்ஹா தான் அடையாளம். வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது. இந்த வார்த்தை என்பது முலாஃபாக இருக்கிறது. அல் முன்தபிஹு, அல் முன்தபிஹி அப்படின்னு படிச்சோம்ல, அதுக்கு விளக்கம் பாருங்க. முலாஃப் தானே இது. அப்ப இது முலாஃப் இலைஹி, முலாஃப் இலைஹிக்கு என்ன சட்டம்? மஜ்ரூரா தானே வரும். இப்ப ஜர்ரு செய்யணும், அதனால தான் ஜர்ருடைய அடையாளமா என்ன கொடுத்திருக்கோம்? கஸ்ரா கொடுத்திருக்கோம். முலாஃபுன் இலைஹி, முன்தபிஹின்றது முலாஃபுன் இலைஹி ஆகும். மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதாக இருக்கும். அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அதனுடைய ஜர்ருடைய அடையாளமாகிறது. இந்த வார்த்தையின் முன்தபிஹ் என்ற வார்த்தையின் ஜர்ருடைய அடையாளமாகிறது. அது கஸ்ரத்து வாஹிரா, வெளிப்படையான கஸ்ராவாகும். முன்தபிஹின் கஸ்ரா கொடுத்திருக்கோம்ல. வல் ஜும்லத்து, இன்னும் இந்த வாசகமாகிறது. மினல் ஃபேலி வல் ஃபாயிலி, ஃபேலிலிருந்தும் இன்னும் ஃபாயிலிருந்தும் உண்டான இந்த வாசகமாகிறது. அக்ஸர இஸ்திஃபாதத்துல் முன்தபிஹின்னு இருக்குல்ல, இந்த வாசகம் என்பதாகிறது. ஃபி மஹல்லி ரஃபஇன் ஹபரில் முபத்ததஇ மா, மா என்ற முபத்ததாவின் ஹபரான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. இப்ப மா என்ற முபத்ததா ஹபரு தான் இது, ஹபரான இது ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. சரியா? அடுத்து பார்ப்போமா? அடுத்து பாருங்க. அடுத்ததற்கு மூன்றாவதற்கு இப்ப என்ன செய்ய போறோம்? நம்ம தர்கீப் ஏராப் சொல்ல போறோம். அதிப் அப்படின்னு வந்துச்சுல, ஃபஅலுன் மாலின் ஜாஅ அலா சூரத்தில் அம்ரி, அம்ருடைய தோற்றத்திலே வந்துள்ள மாதியான ஃபஅல் ஆகும். மப்னியுன் அலா ஃபத்ஹின் முகத்தரின் லிமஜீஇஹி அலா ஹாதிஹி சூரத்தி. இந்த சூரா, இந்த சூரத், இந்த தோற்றம்னா அம்ருடைய இந்த தோற்றத்தின் மீது அந்த ஃபேல் மாலி வந்ததின் காரணமாக உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபத்ஹின் மீது மப்னியாகும். அப்ப அதிப்னு சுக்குன் வச்சுதான் படிப்போம். இந்த தோற்றத்துல வந்ததுனால அதிபுன்னு சுக்குன் வைக்கிறோம். அசல்ல இது என்னது? ஃபேல் மாலி தானே. அப்ப அது ஃபத்தஹின் மீது, மாலி என்பது ஃபத்தஹின் மீது மப்னி. இப்ப அம்ருக்காக தான் இங்க சுக்குன் வைக்கிறோம். அப்ப இந்த தோற்றத்தில் வந்தனால என்ன செய்யறோம்? உள்ளுக்குள்ள வச்சு நம்ம படிக்கிறோம். ஃபத்தஹின் மீது மப்னி என்ன செய்யறோம்? உள்ளுக்குள்ள வச்சு நம்ம சொல்றோம். சரியா? அடுத்து பாருங்க, பிமா இன், இந்த அல்பா விளக்குறாங்க. அல்பாஉ என்பதாகிய ஹர்ஃபுன், ஹர்ஃபு ஜர்ரின் ஜாயிதுன், ஜர்ருடைய ஹர்ஃபாகும், அதிகப்படியானதாக இருக்கும். நம்ம படிச்சோம் பான்றது ஜாயித் தான், ஜர்ருடைய எழுத்து தான். வ மா இன், இன்னும் மா இன் என்ற அந்த வார்த்தை என்பது ஃபாயிலுன், ஃபாயிலாகும், மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதாகும். வ அலாமத் ரஃபஇஹி, இன்னும் அதோடைய அந்த மா என்ற வார்த்தையின் ரஃபாயின் அடையாளமாகிறது லம்மத்துன் முகத்தரத்துன், உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத்தாகும். மா உன்னு அந்த லம்மத் எங்க இருக்குதான்? வெளியே கொண்டு வரக்கூடாது, உள்ளுக்குள்ள இருக்கான். ஏன் அது உள்ளுக்குள்ள போச்சு? இந்த பா வந்து வெளிப்படையில ஜாயிதா வந்து இதுக்கு ஜர்ரு செஞ்சதால கஸ்ரா வந்துடுச்சு. அதுக்குள்ள என்ன செஞ்சிருச்சு? ஃபாயில், அசல் இது ஃபாயில் தானே, அதனால உள்ளுக்குள்ள அது ரஃபாவுடைய இடத்துலதான் இருக்குது.
மனஅ மின் துஹூரிஹா, அந்த லம்மத்து வெளிப்படுவதிலிருந்து தடுத்து விட்டது. கஸ்ரத்து ஹர்ஃபில் ஜர்ரி ஜாயிதி, அதிகப்படியான ஜர்ருடைய எழுத்தான அதிகப்படியாக இருக்கக்கூடிய அந்த ஜர்ருடைய எழுத்தின் கஸ்ரா, அந்த கஸ்ரா என்பது அந்த லம்மத் வெளிப்படுவதிலிருந்து தடுத்து விட்டது. அப்ப ஜர்ருடைய எழுத்து இருக்குல்ல, இந்த ஜர்ருடைய எழுத்து ஜாயிதாவா வந்திருக்குல்ல, இதுக்கு வந்தனால இது கசரா கொடுத்துட்டோம். ஏன்னா ஜர்ரு தானே செய்யும் இது, அதனால இது கசரா கொடுத்துட்டோம். இந்த கசரா வந்ததுனாலதான், இந்த அதிகப்படியான ஜர்ரு வந்து ஜாரு வந்து இதுக்கு மஜ்ரூர் ஆனதுனால தான் அது என்ன செஞ்சோம், லம்மு வெளியே வராம இதான் தடுத்துருச்சுன்னு சொல்றாங்க. சரியா? ஹோ முலாஃபுன், இன்னும் இதுவாகிறது முலாஃபாக இருக்கிறது. பி மா இ தான் வரணும், இங்க தன்வீன் வந்திருக்கு. பி மா இ அது சேர்த்து போடுங்க, நைலி, பி மா இன் நைலி தானே வந்துச்சு. மா ஈ தான் வரணும், இங்க தன்வீன் வந்திருக்கு. அப்ப அந் நைலின்னு வந்துச்சுல, அதுக்கு பாருங்க யாராவது முலாஃப் மேல மான்றது முலாஃப்னா இப்ப இது என்னது முலாஃப் இலைஹி, முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கிறது. நைலி தானே ஜர்ரு செய்யப்பட்டிருக்கிறது. அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த நைல் என்ற வார்த்தையின் ஜர்ருடைய அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். கஸ்ரா தானே கொடுத்திருக்கோம். இப்ப அந்த ஜர்ருடைய அடையாளம் என்பது வெளிப்படையான கஸ்ராவாக இருக்கிறது. சரியா? கடைசியாக பாருங்க, கடைசி ஒன்றுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் இப்ப, யாராவது சொல்ல போறோம். மா என்பது தஅஜுபியத்துன் தான், நக்கீரத்துன் தாமத்துன், பரிபூர்ணமான நக்கீரா தான் மான்றது. பிமானா ஷைஇன் அதீமின், ஷைஇன் அதீம் மிகப்பெரிய விஷயம் என்ற அர்த்தத்தை கொண்டுள்ள நக்கிரா, தாமான நக்கிராவாகும். மபுனியத்துன் அல சுகூனி ஃபி மஹல்லி ரஃபஇன் முபத்ததாயின், ரஃபாவுடைய இடமான முபத்ததாவிலே இருக்கக்கூடிய சுக்குனின் மீது மபுனியாகும். அப்ப இது முபத்ததா, அதனால ரஃபாவுடைய இடத்துல இருக்குது. அதே போல அலிஃப் வந்துட்டனால சுக்குனின் மீது மபுனி. அஷத்த, இப்ப அஷத்த என்பது ஃபஅலுன் மாலின் மப்னியுன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது அமைக்கப்பட்ட மப்னியான ஃபஅல், மாதியான ஃபஅல் ஆகும். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். இப்ப ஃபாயில் நம்ம முன்னாடி பல தடவை சொல்லியிருக்கோம், என்னது உள்ளுக்குள்ளதான் இருக்குது. இது வந்து மபுனி மாலினாவே ஃபத்ஹின் மீது மபுனி. தக்தீருஹு அதனுடைய உள்ரங்கமாகிறது. அதனுடைய உள்ரங்கம் லமீர் எப்படி இருக்கும்? லமீருடைய உள்ரங்கம் ஹுவ ஹுவ என்று இருக்கும். யஊது அலாமா மாவின் மீது மீளும். அந்த லமீர் மீட்டணும், எதை பார்த்து மீட்டணும்? மாவின் மீது மீளும். அன் அண்ணன் வந்து மஸ்தரியத்துன் நாசிபத்துன் நசபு செய்யும் மஸ்தரியாவாகும். அன் லன் கை இதன் நம்ம படிச்சிருப்போம் நாலு விஷயங்கள் நசபு செய்யும்னு. அதுல ஒண்ணுதான் என்னது? அன் நசபு செய்யக்கூடிய மஸ்தரியாகும். மஸ்தரியா என்றால் பின்வரக்கூடிய ஃபேலை மஸ்தருடைய அர்த்தமா மாத்தி விட்டுரும். அதனால்தான் இந்த அன்னுக்கு என்ன சொல்லுவாங்க? மஸ்தரியான்பாங்க. மஸ்தரி சார்ந்ததாக இருக்கிறது. மப்னியத்து நல்ல சுக்கூனி, சுக்குனின் மீது மப்னியாகும். இது சுக்குனுக்கு இங்க என்ன சுக்குன் தான் இருக்கு, அன் அப்படின்னு தானே படிக்கிறோம். இப்ப மப்னி சுக்குன் மீது மப்னியாகும்.
எஸ்பீர அப்படி வந்துச்சுல, ஃபிஅலுன் முலாரியுன் மன்சூபுன் பி அன், அன்னை கொண்டு நசபு செய்யப்பட்ட முலாரியான ஃபிஅல் ஆகும். அன் வந்துருச்சுல, அப்ப நாசிப்னா இது என்னது? மன்சூப் தானே ஆகணும். நசபு செய்யப்பட்ட முலாரியான ஃபிஅல். அலாமத்து நஸ்பிஹி, அந்த நஸ்பிர இருக்குல்ல அந்த வார்த்தையின் நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து பாஹிரா, அல் வாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். எஸ்பீர அப்படின்னு ஃபத்ஹா, அதான் ஃபத்ஹா தானே கொடுத்தோம், அதான் என்ன சொல்றாங்க, வெளிப்படையான ஃபத்ஹாவாக இருக்கும். அடுத்து பாருங்க, கடைசியா வந்துச்சுல ஜமலுன்னு படிச்சோம். என்னது? ஜமலு. அதுக்கு இப்ப சொல்ல போறாங்க ஃபாயிலுன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில் ஆகும். ஏன் எஸ்பீர்ன்றது ஃபேலு முலாரி, அதுக்கு இது ஃபாயிலு. அலாமத்து ரஃபை, ரஃபா இன்னும் ரஃபாவுடைய அடையாளமாகிறது அல் லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். அது ஜமலு அப்படி லம்மத் தானே கொடுத்தோம். வல் மஸ்தர் அவ்வலு, இன்னும் தவீல் செய்யப்பட்ட மஸ்தர் ஆகிறது. ஐ எஸ்பீரன்னு படிக்கிறோம்ல, இதுதான் என்னது? மஸ்தரே மவ்வல். ஐ எஸ்பீர, ஐ எஸ்பீர என்ற மஸ்தரே முஅவ்வல் ஆகிறது ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி, மஃஊல் பிஹியான நசபுடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப அஷத்ன்றது ஃபேலு லமீர் ஃபாயில்னு சொல்லிட்டு அதோடைய மஃபூலா தான் எஸ்பீர்ன்ற மஸ்தரை மஃபூல் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஏன்னா நம்ம படிச்சோம் எல்லாத்துலயும் என்ன வரும்? ஃபேல் தஜுப்ல ஃபர்ஸ்ட் மா வரும், அதுக்கு முபத்ததா என்றும் அஷத்ன்றது ஃபேல் லமீர் ஃபாயில் என்றும் அதுக்கு பின்னாடி வந்தது மஃபூல் தானே சொன்னோம். அதான் அப்ப எஸ்பீர்ன்றது மஸ்தரி மஃபூல் வந்து இந்த ஃபேல் லமீர் ஃபாயில் பின்னாடி வந்திருக்கு, அது என்னது? மஃபூல். சரியா? ஒரு ஜும்லத்துல் ஃபேலியத்தோ, இன்னும் இந்த ஜும்லா ஃபேலியாவாகிறது. எந்த ஜும்லா ஃபேலியா? அஷத்த அன் யஸ்பிரல் ஜமலு படிச்சோம்ல, அன் யஸ்பிரல் ஜமலு வரைக்கும் உள்ள இந்த ஃபேலியான ஜும்லா ஃபேலியாவாகிறது. ஃபேலை வச்சு ஆரம்பிச்சா அது என்னது? ஜும்லா ஃபேலியா. அப்ப அஷத்தன் என்ன செஞ்சிருக்கோம்? ஃபேலை வச்சு ஆரம்பிச்சிருக்கோம். அதனால இது ஜும்லா ஃபேலியாவான வாசகம் என்ற வாசகம் ஜும்லா ஃபேலியா ஆகிறது. ஃபி மஹல்லி ரஃபாயின் ஹபரில் முபத்ததஇ மா, மா என்ற முபத்ததாவின் ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப மா மேல படிச்சோம், அந்த மா முபத்ததா, இந்த அஷத்தா யஸ்பிர ஜமலுன்றது மொத்தமா இந்த ஜும்லா ஃபேலியா என்பது அந்த முபத்தாவுக்கு ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கு. அந்த முபத்தாவுக்கு ஹபராக இருக்கக்கூடிய ரஃபாவின் இடத்துல, ஹபருக்கு ரஃபா தானே வரணும், ஆனா ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், 4 தம்ரீன்கள் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களை அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.